நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது மிக முக்கியமான பாவகம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது உபஜய ஜென்மஸ்தானம் வெற்றி ஸ்தானத்துல முதன்மை ஸ்தானமா சொல்லப்படுது, முதல் ஸ்தானமா சொல்லப்படுது. அந்த வெற்றி ஸ்தானத்துல முதல் ஸ்தானம் 3. இந்த மூன்றாம் பாவகம் எங்கன்னா தாங்க நீங்க ஒரு விஷயத்துக்கு முயற்சியே பண்ண முடியும். சார் பக்கத்து இடம் தான் சார் ஃபிளாட் போட்டு கொடுத்தாங்க. ஃபிளாட் போடுறதுக்கு முன்னாடி என்னையே வச்சுக்க சொன்னாங்க சார், நான் வேணான்ட்டேன் சார். அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு சதுரடி கணக்கு கொடுத்து வாங்க வேண்டியதாயிடுச்சு. அப்போ இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் முயற்சி, போகம், ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கு முதல் ஆணித்தரமா இருக்கக்கூடியது மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகம் இயங்கினால்தான் உங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள போகங்களுக்கு நீங்க முயற்சி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. அதுக்கப்புறம் தான் ஏழாம் பாவத்தில் நின்று அனுபவிக்கிறீர்கள், முழுமை வெற்றீர்கள் என்று 11ஆம் பாவகம் சொல்லுகிறது. அப்ப இந்த மூன்றாம் பாவகம் இயங்குவதற்கு எந்த பாவகம் நான் சொல்லிக்கிறேன், ஒரு பாவகம் இயங்குவதற்கு அதற்கு ஏழாம் பாவகம் அதுதான் உறுதுணை செய்யும். மூன்றாம் பாவத்துக்கு நேர் எதிரில் இருக்கிறது யாரு? ஒன்பதாம் பாவமான காலம், நியதி, கலை, வித்தை, ராகம் என்று சொல்லக்கூடிய வெற்றியை, அதாவது விஞ்ஞான உடம்புன்னு சொல்லக்கூடிய இறை தத்துவங்கள். கடவுள் அனுமதித்தால் மட்டுமே நீங்க ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்ய முடியும். அதான் உண்மை. ஒன்பதாம் பாவமான பாக்கியம் இருந்தால் மட்டுமே நீங்க அதுக்குண்டான வேலையை செய்ய முடியும். இல்லைன்னா சும்மா நான் செய்தேன், நான் பண்ணினேன், நான் இதை செய்தேன், நான் அதை செய்தேன், ஒன்னும் ஆணி கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? கடவுளுடைய அனுமதி என்பது ஒன்பதாம் பாவம் குரு, இறை வழிபாடு, இறைவனுடைய அனுமதி. அந்த இடத்துல இறை தத்துவங்கள் அடங்கி கிடக்குது. அவருடைய அனுமதி இருந்தால் மட்டுமே நீங்க அந்த விஷயத்தை செய்ய முடியும். ஏன்னா அங்கதான் மூலாதாரம் இருக்கிறது. அங்கதான் எம்பெருமான் இறைவன் விநாயக பெருமான் வந்து அருள் புரிகிறான். ஆச்சுங்களா? அப்ப ஒன்பதாம் பாவகம் அருள் புரியணும். அப்ப அந்த ஒன்பதாம் பாவகம் கெடாம இருந்தாதான் மூன்றாம் பாவகம் சரிவர இயங்கும். இந்த ஒன்பதாம் பாவகத்துக்கு துணை செய்யற பாவகம் எது? லக்னமும் அஞ்சாம் பாவகம். லக்னமும் அஞ்சாம் பாவகம். லக்னம் இயங்குது, லக்னம் தான் நீங்க அஞ்சாம் பாவகம் பூர்வ புண்ணியம், இந்த ரெண்டு. அப்போ இந்த மூன்றாம் பாவகம் இயங்குவதற்கு முதன்மை துணையா இருக்கிறது ஒன்பதாம் பாவமும், அதன் பின்னிருந்து செயல்படுவது லக்னமும். நீங்க ரெண்டாவது தன்மை தான், நான் முயன்றேன், நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறீங்களே, நீங்க வந்து அது ஒரு காரணி தான். நீங்க தான் முயற்சி பண்றீங்க, ஆனா உங்களை பண்ண வைக்கிற சுவாமி தான். புண்ணியம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் வெற்றி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆச்சுங்களா? அப்ப நம் செயலால் யாவது யாதொன்றும் இல்லை. இப்ப பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். பாக்கியஸ்தானம் வலுப்படணும்னா பெரியவங்களிடத்துல ஆசீர்வாதங்க, குருமார்களுடைய ஆசீர்வாதம், இறை ஆசீர்வாதம் பெறணும்.